இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நடிகர் சூர்யாவின் நடிப்பில் வெளியான ஞானவேல் ராஜா தயாரிப்பில் சிறுத்தை சிவா இயக்கத்தில் வெளியாகி திரைப்படங்களில் படுத்து தூங்கிவிட்ட கங்குவா திரைப்படம் ஆஸ்கார் விருது பெறுவதற்கு தகுதியான திரைப்படம் என்று இன்றைக்கு சில ஊடகங்கள் பேசிக் கொண்டிருக்கிறது. இவர்கள் ஏன் இப்படி திடீரென்று அந்தர்பல்டி அடித்தார்கள் என்று பார்த்தால், இந்த கங்குவா திரைப்படத்திற்கு எழுந்த விமர்சனங்கள், அது ஒரு நல்ல திரைப்படமாக இருந்து அவற்றிற்கு எதிராக விமர்சனங்கள், மோசமான விமர்சனங்கள் வந்திருந்தால் அந்த விமர்சனம் செய்தவர்களை தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தலைவர் பாரதி ராஜா விமர்சித்திருக்கலாம். ஒரு மோசமான திரைப்படத்தை தந்துவிட்டு அந்த மோசமான திரைப்படத்தை பற்றி மோசமான விமர்சனங்கள் தான் வரும். ஒரு நல்ல பெண்ணை பார்த்தால் நல்ல பெண் என்று தான் சொல்வார்கள். ஒரு மோசமான பெண்ணை மோசமான பெண் என்று தான் சொல்வார்கள். நல்ல பெண்ணை மோசமான பெண் என்றும் மோசமான பெண்ணை நல்ல பெண் என்றும் எந்த குருடர்களும் சொல்ல மாட்டார்கள். ஆனால் தமிழ் சினிமாவை பொறுத்தவரை, பாரதி ராஜாவை பொறுத்தவரை, நடிகர் சூர்யாவை பொறுத்தவரை அனைத்து ஊடகங்களும் கருத்து குருடர்களாக இருக்க வேண்டும், அல்லது இவர்களைப் போல கருத்து திருடர்களாக இருக்க வேண்டும் என்று தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் எதிர்பார்க்கிறது. அதனால்தான் தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய தலைவர் பாரதி ராஜா விட்ட அறிக்கைக்கு மறுப்பு சொல்லும் விதமாக ப்ளூ சட்டை மாறன் என்கின்ற ஒரு ஊடகவியலாளர் கங்குவா திரைப்படத்தை பற்றி விமர்சனம் செய்ததை தவறு என்று சொல்கிறார்கள். நமக்கு எதற்கு வம்பு, நாமும் நாடோடு நடுவாக சென்று விடுவோம். கங்குவா திரைப்படம் மிகச் சிறந்த திரைப்படம், அது ஆஸ்கார் விருது பெற தகுதியான திரைப்படம், அந்த திரைப்படத்திற்கு ஆஸ்கார் விருது தர வேண்டும் என்று நக்கலாக நையாண்டியாக ஒரு பதிவை போட்டிருக்கிறார்கள். இந்த திரைப்படத்தை பற்றி இவ்வளவு மோசமான விமர்சனங்கள் கூட வந்திருக்காது. இந்த மோசமான விமர்சனங்கள் வருவதற்கு காரணமே அந்த திரைப்படம் வெளியிடுவதற்கு முன்பு அந்த திரைப்படத்தை பற்றிய புரோமோவில் பேசிய நடிகர் சூர்யாவுடைய பேச்சு. அவர்களுடைய திரைப்படத்தை அவர்கள் வானளவு புகழ்ந்தார்கள். அவர்களுடைய பாதத்தில் அவர்களே மண்டியிட்டு குனிந்து வணங்கினார்கள். அவர்களை பற்றி அவர்களே புகழ்ந்து தள்ளினார்கள். தற்புகழ்ச்சியை அளவுக்கு அதிகமாக காட்டினார்கள்.
அதிலே பேசிய அந்த ஞானவேல் ராஜா போன்ற தயாரிப்பாளர்கள்லாம் இதுவரை உலகத்தில் யாரும் இப்படி ஒரு திரைப்படத்தை எடுத்திருக்க மாட்டார்கள். இந்த திரைப்படம் வெளிவந்ததற்கு பிறகு அடுத்து இந்த திரைப்படத்தின் சக்சஸ் மீட்டில் சந்திப்போம் என்று அதற்கு ஒரு தேதி கூட குறித்தார்கள். ஆகவே இந்த திரைப்படத்தை பற்றி மிகப்பெரிய எதிர்பார்ப்பை திரைப்பட ரசிகரிடம் ஏற்படுத்தி கொடுத்தவர்களே சூர்யாவும் அதன் தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா, இயக்குனர் சிறுத்தை சிவா. போதாதற்கு இன்னும் சிலர் அந்த திரைப்படத்தை தோளிலே தூக்கி வைத்து கொண்டாடினார்கள். எப்பொழுது? அந்த திரைப்படம் வருவதற்கு முன்பு. இந்த எதிர்பார்ப்பை இவர்கள் ஏற்படுத்தி வைத்திருந்த காரணத்தால் அந்த எதிர்பார்ப்போடு திரையரங்கிற்கு சென்றார்கள் ரசிகர்கள். இவர்கள் கொடுத்த பில்டப்பிற்கும் அந்த திரைப்படத்தினுடைய கதை அம்சத்திற்கும் அந்த திரைப்படத்தின் படப்பிடிப்புக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. சொல்லப்போனால் இவர்கள் முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டதைப் போல இவர்கள் ஒரு குப்பையான திரைப்படத்தை கொடுத்துவிட்டு அதை கோபுரத்தின் உச்சியிலே வைத்து கொண்டாடுவதைப் போல கொண்டாடினார்கள். ஆனால் பார்த்த ரசிகர்கள் இது கோபுரத்தின் உச்சியிலே இருக்க வேண்டிய திரைப்படம் அல்ல, இது குப்பை தொட்டியிலே வீசப்பட வேண்டிய திரைப்படம் என்று முடிவு செய்து அந்த திரைப்படத்திற்கு எதிரான விமர்சனங்களை தொடர்ந்து வைத்துக் கொண்டே இருந்தார்கள். அந்த விமர்சனங்கள் சற்று ஓய்ந்து ஏதோ ஒன்றிரண்டு பேராவது அந்த திரைப்படத்திற்கு சென்று அந்த திரைப்படத்தை பார்த்தார்கள். அந்த ஓய்ந்து கொண்டிருந்த பொழுது எரிகிற கொல்லியில் எண்ணெய் ஊற்றுவதைப் போல சூர்யாவின் மனைவி ஜோதிகா என்ன செய்தார்? இந்த திரைப்படம் அற்புதமான திரைப்படம், ஒரு அரை மணி நேரம் தான் அதிலே காட்சிகள் சரியில்லை, மற்றபடி இந்த திரைப்படம் போற்றி புகழ வேண்டிய திரைப்படம். இப்படிப்பட்ட ஒரு திரைப்படத்தில் நடித்ததால் சூர்யா தமிழ் சினிமாவை வேகமாக முன்னேற்றி செல்வதற்கு வழிவகுத்துக் கொண்டிருக்கிறார். அதற்காக சூர்யாவை பார்த்து நான் பெருமைப்படுகிறேன் என்று ஒரு அறிக்கை வெளியிட்டார் ஜோதிகா. சூர்யாவை பார்த்து இவர் பெருமைப்படலாம், இவருடைய கணவன் என்பதற்காக. மற்றவர்களும் பெருமைப்பட வேண்டும் என்று யாரும் எந்த கோவிலிலும் நேர்த்தி கடனை செலுத்த வேண்டும் என்று எந்த கட்டாயமும் இல்லை. யாரும் எந்த கோவிலும் சூர்யாவை காப்பாற்றுகிறோம் என்று எந்த சத்திய பிரமாணமும் செய்துவிடவில்லை. அடுத்து சொன்னார் ஜோதிகா, திரைப்படத்தை திரைப்படமாக பாருங்கள், தேவையில்லாத விமர்சனங்களை வைக்காதீர்கள். அது என்ன சொல்றாங்கன்னா, திரைப்படத்தை பாருங்கள், திரைப்படத்தை பற்றி விமர்சிக்காதீர்கள், பணத்தை மட்டும் கொடுத்துவிட்டு கையது கொண்டு மெய்யது பொத்தி வெளியே செல்லுங்கள், திரைப்படத்தை பற்றி விமர்சனம் செய்யாதீர்கள். காரணம், இந்த நாட்டின் மக்கள் பணத்தை கொள்ளையடிப்பதற்கு எங்களுக்கு மட்டும்தான் ரெகனைஸ் அவர்கள் மட்டும்தான் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு மனப்பான்மையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது ஃபூல்ஸ் பேரடைஸ், முட்டாள்களின் சொர்க்கத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற அளவில் ஜோதிகாவின் அறிக்கை வெளிப்படுத்தியது. அதை பார்த்துவிட்டு ரசிகர்கள் இன்னும் கோபத்திற்கு ஆளானார்கள். ஒரு அரை மணி நேரம் அந்த திரைப்படம் சரியில்லை என்று அந்த திரைப்படத்தில் நடித்த கதாநாயக நடிகர் சூர்யாவுடைய மனைவியே சொல்கிறார் என்றால் அது எவ்வளவு மோசமான திரைப்படமாக இருக்கும் என்று ஜோதிகாவை நோக்கி கேள்வி கணைகளை எழுப்பிவிட்டார்கள். உள்ளதும் போச்சுடா நொல்லக்கண்ணா என்பதைப் போல அந்த திரைப்படம் கிட்டத்தட்ட 75% படுத்து விட்டது. சரி, அதோடு போனதா? அதற்கு பிறகு திரையரங்க உரிமையாளர் சங்கத்தை சார்ந்த திருப்பூரை சார்ந்த சுப்பிரமணியம், தயாரிப்பாளர் சங்க தலைவர் பாரதி ராஜா, இவர்களெல்லாம் இதற்கு முன்பு எத்தனையோ திரைப்படங்களுக்கு எதிர்ப்பு வந்திருக்கிறது. எத்தனையோ திரைப்படங்களுக்கு எதிராக பலர் போராடி இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் திரௌபதி போன்ற திரைப்படங்களுக்கு எதிராக எவ்வளவு மோசமான விமர்சனங்கள்லாம் ஒரு குறிப்பிட்ட இயக்கத்தை சார்ந்தவர்கள் வைத்தார்கள். ஏன், திரைப்பட நடிகர் ரஞ்சித் இயக்கிய ஒரு திரைப்படம், அது குழந்தை கேர் ஆஃப் கவுண்டம்பாளையம் என்று ஒரு திரைப்படம். பின்னாளில் அந்த படத்திற்கு கவுண்டம்பாளையம் என்று படத்தின் பெயரை மாற்றினார் என்று நினைக்கிறேன். அந்த படம் நாடக காதலை மையமாக வைத்து வந்த திரைப்படம். அந்த நடிகர் ரஞ்சித்தும் கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர் தான். இந்த சூர்யாவும் கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர் தான். கொங்கு மண்டலத்தை சார்ந்த ரஞ்சித்துடைய திரைப்படத்தை எந்த அளவிற்கு மோசமாக, இன்னும் சொல்ல போனால் எவ்வளவு கேவலமாக ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் விமர்சித்தார்கள் என்பது அந்த சுப்பிரமணியத்திற்கு தெரியும். இன்றைக்கு சூர்யாவுக்கு காட்டுகின்ற இதே அக்கறையை அன்றைக்கு இயக்குனர் ரஞ்சித்துக்கு ஏன் அவர்கள் காட்டவில்லை? அன்றைக்கு ஏன் திரைப்படத்தை திரைப்படமாக பாருங்கள், தவறான விமர்சனத்தை வைக்காதீர்கள், பணத்தை மட்டும் கொடுத்துவிட்டு சினிமாவை பார்த்துவிட்டு செல்லுங்கள், ஏன் இப்படிப்பட்ட விமர்சனங்களை வைக்கிறீர்கள் என்று எந்த கேள்வியும் எழுப்பவில்லை. இந்த திரையரங்க உரிமையாளர் சங்க தலைவர் சுப்பிரமணியமாகட்டும் அல்லது தயாரிப்பாளர் சங்க தலைவர் இயக்குனர் பாரதிராஜாவாகட்டும் அன்றைக்கெல்லாம் எதையும் பேசவில்லை. திரௌபதி திரைப்படம் வந்த பொழுது, குழந்தை கேர் ஆஃப் கவுண்டம்பாளையம் திரைப்படம் வந்த பொழுது அவர்களுக்கு எதிராக மற்றவர்களெல்லாம் பேசிய பொழுது அதை கருத்து சுதந்திரம் என்று அமைதியாக பார்த்து கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு கங்குவா திரைப்படத்திற்கு எதிராக விமர்சனம் வருகின்ற பொழுது மட்டும் இதை கருத்து சுதந்திரம் இல்லை, இது கருத்து திணிப்பு, ஒரு திரைப்படத்தை நீங்கள் நஷ்டத்தில் கொண்டு போய் விட்டு விடாதீர்கள் என்றெல்லாம் அறிக்கை விடுவதன் மர்மம் என்ன? ஆனால்தான் புளூ சட்டை மாறன் போன்றவர்கள் கிண்டல் அடித்திருக்கிறார்கள். சூர்யாவுடைய கங்குவா திரைப்படம் ஆஸ்கார் விருது பெறும், சூர்யாவுடைய கங்குவா திரைப்படம் உலக விருது பெறும் என்று இன்னும் பங்கமாய் கலாய்த்திருக்கிறார்கள் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.